புதுச்சேரியில் சீமானுக்கு வெற்றி, ஒரு கிராமமே எடுத்த அதிரடி முடிவுங்கிற தலைப்புல நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். ஓட்டுக்கு பணம் கொடுக்க கூடாது, வாங்கவும் கூடாது, மீறினால் இரு தரப்பினர் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு ஒரு மீனவ கிராமமே முடிவு செய்திருக்காங்க. இதை ஒரு பேனராகவே அடிச்சு அவங்க கிராமத்தின் அந்த என்ட்ரிலே வச்சிருக்காங்க. ஸோ இந்த நிகழ்வு யாருக்கானதுன்ட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல அந்த செய்தி என்னங்கிறத நான் பதிவு பண்ணிடுறேன். ஓட்டுக்கு பணமாகவோ பொருளாகவோ கொடுக்க கூடாது, வாங்கவும் கூடாது, மீறினால் இரு தரப்பினர் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் ஒரு மீனவ கிராமம் முடிவு செய்தது போல போஸ்டர் பேனர் பல இடத்துல ஒட்டுறதை பார்த்திருந்தாங்க. காரைக்கால் மாவட்டம் திருப்பப்பட்டினம் இருக்கக்கூடிய பட்டினச்சேரிங்கிற ஒரு மீனவ கிராமம் இருக்கு. இங்க சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இருக்கு. ஒரு இரண்டாயிரம் பேருக்கு மேல வசித்தும் வருகின்றனர். இதற்கிடையில் தற்பொழுது பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பட்டினச்சேரி கிராம பஞ்சாயத்தார் நாட்டிற்கே முன்னுதாரணமாக அப்பகுதி வாக்காளர்களும் பொதுமக்களும் பல்வேறு நிபந்தனைகளை நினைவுபடுத்தி இந்த ஒரு பஞ்சாயத்தார் வந்து ஒரு தடை விதிச்சிருக்காங்க. அதாவது எங்களுடைய கிராமத்துக்கு ஓட்டுக்கு விற்பனை கிடையாதுங்க. இங்க ஓட்டுக்கு பணம் கொடுப்பதும் வாங்குவதும் நல்லவர்கள் செய்யும் செயல் அல்ல. எங்கள் ஓட்டுக்கு விலை பேச வேண்டாம், எங்கள் வாழ்வாதாரத்திற்கு வழி செய்து கொடுங்கள். ஓட்டுக்கு பணம் கொடுக்க நினைக்கும் வேட்பாளர்களை புறக்கணிப்போம். நமது கிராமத்தை சேர்ந்த யாரும் ஓட்டுக்கு பணமாகவோ பொருளாகவோ எதையும் கொடுக்க கூடாது, வாங்கவும் கூடாது. மீறினால் இரு தரப்பினர் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லிட்டு அந்த பகுதியுடைய பொதுமக்கள் மற்றும் வாக்காளர்களுக்கு பட்டினச்சேரி மீனவ பஞ்சாயத்தார் அறிவிச்சிருந்தாங்க. மேற்கண்ட இந்த வாசகங்கள் அடங்கிய போஸ்டர்கள் எல்லாமே தெரு தெருவா எல்லா இடத்துலயும் ஒட்டப்பட்டது மிகப்பெரிய ஆச்சரியம். ஆனா அதன் பிறகு நடந்த சம்பவம் என்னன்னா, எங்களுடைய ஓட்டுக்கு விற்பனை அல்ல அப்படின்னு சொல்லி பதிவு செய்த அந்த கிராமத்திற்கே நேரடியாக சென்று நாம் தமிழர் கட்சியுடைய அந்த உறவுகளும் அதே நேரத்தில் புதுச்சேரி வேட்பாளராக இருக்கக்கூடிய அக்கா இரா மேனகா அவர்களுக்கு வாக்கு சேகரிக்க போயிருந்தாங்க. ஏற்கனவே பதினான்கு வருடங்களாக நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம ஓட்டுக்கு பணம் கொடுப்பது தவறு அப்படிங்கிறதும் அது வாங்குவதும் எல்லா வகையிலும் நமக்கும் தவறு, நம்ம அவனை கேள்வி கேட்கிற தகுதி இழந்துடுறோம்னு சொல்லிட்டு எல்லா இடங்களும் நாங்க பேசிக்கிட்டு இருக்கோன்ற அந்த எல்லா விஷயத்தையும் பதிவு செய்ய அவர்களும் நம்மளுடைய அரசியலெல்லாம் கவனிச்சுட்டு இருப்பாங்க இல்லையா, உடனே அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வாக்கு செலுத்துவாங்கிற மாதிரி பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த செய்திங்கிறது மிகவும் வந்து மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஒரு கிராமமே நாம் தமிழர் கட்சியை தேர்ந்தெடுக்கிறதும், அதுவும் எந்த மாதிரியான கிராமம் அப்படின்னா முழுக்க முழுக்க எங்கள் வாழ்வாதாரத்துக்கு வழி செய்யுங்கன்னு சொல்லி அந்த கேள்வியை கேட்கக்கூடிய அந்த கிராமம் செய்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய பாராட்டத்திற்குரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. இந்த செய்தி குறித்து உங்களது பார்வைகள் என்னங்கிறத பின்னூட்டத்துல பதிவிட்டுடுங்க.